இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் 5ஆம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித கேத்ரின் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த கேத்ரின்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஸ்பெயின் நாட்டில் உள்ள ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். சிறுவயதிலேயே தன் பெற்றோரை இழந்த இவர் தனது மாமாவின் வீட்டில் வளர்ந்து வந்தார். மேலும் இவர் வீடுகளில் பணிபுரியும் பணிப்பெண்ணாக பணியாற்றி வந்தார். அத்தகைய தருணங்களில் இவர் எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொண்டார். இவர் தனது 15வது வயதில் பல்மாவில் உள்ள புனித அகுஸ்தின் துறவு அவையில் சேர்ந்து துறவியாக வாழத் தொடங்கினார். இவர் பலமுறை பல காட்சிகளை கண்டார். குறிப்பாக இவர் கண்ட காட்சியில் சியன்னா நகர் புனித கேத்ரினும் பதுவா நகர் புனித அந்தோனியாரும் இவரோடு உரையாடுவது போல பலமுறை பல காட்சிகளில் கண்டுள்ளார். இவர் தவத்திலும் ஜெபத்திலும் சிறந்து விளங்கினார். கடுமையான ஒருத்தல் முயற்சிகளை செய்து நீண்ட நேரம் ஜெபத்தில் தன்னை ஈடுபடுத்தி வந்ததால் இவருடைய உடல் நலம் பலவீனமானது. இவர் பலவீனம் அடையும் போதெல்லாம் புனிதர்களான கோஸ்மாஸ், தமியான் ஆகியோர் வந்து இவரை தேற்றினார்கள். இருந்தாலும் இவரது உடல் நலம் தொடர்ந்து பலவீனம் ஆகிக் கொண்டே வந்தது. இதனால் இவர் 1574ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். தனது பலவீனத்தை கண்டு துவண்டு விடாமல் தனது வாழ்நாள் முழுவதும் தவத்திலும் ஜெபத்திலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட இப்புனிதரை நினைவு கூறும் நாமும் நமது பலவீனத்தை கண்டு பயப்படாமல் தொடர்ந்து இறைவனின் பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் அவருடைய பாதையில் நடந்தவர்களாய் எந்நாளும் நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.